Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை சாதம் எப்படி செய்யலான்ட்டு. இந்த எலுமிச்சை சாதத்துக்கு கூட சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல். இது ரெண்டுமே எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இந்த லெமன் ரைஸ் செய்கிறதுக்காக நம்ம லெமன் எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு கொத்தமல்லி. ரொம்ப சிம்பிள், இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய டிஷ்ஷு தான். உருளைக்கிழங்கு வந்து நம்ம 1/4 கேஜி வேக வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் பேன் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதுக்கு வந்து இப்போ 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போடுறேன். இது நல்லெண்ணெய். பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்யும்போது ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். அதனால இன்றைக்கி நல்லெண்ணெயில் தான் நம்ம லெமன் ரைஸும் பண்ணுறோம், உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு ஆயில் போட்டாச்சு. இதுக்கு கடுகு போடுவோம். நெக்ஸ்ட்டு கடுகு வந்து அரை ஸ்பூன் போடலாம். உளுந்து அரை ஸ்பூன் போடலாம், அரை டீஸ்பூன் போட்டு நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போடலாம். அப்புறமா இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு வரும்போது நம்ம இது கூட பச்சை மிளகாய் 2 கீறி வச்சிருக்குது, வரமிளகாய் 2, கருவேப்பிலை 2 கொத்து, இதெல்லாம் போட்டு லைட்டாக இதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நேரம் விட வேண்டாம், கரிஞ்சு போயிடும். லைட்டாக ஃப்ரை பண்ணி சிம்மில் தான் வச்சு பண்ணுறோம். இப்போ மஞ்சள் தூள் நம்ம அரை டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ பெருங்காயத்தூள் 2 பிஞ்ச் சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த லெமன் ரைஸ்க்கு லைட்டாக சால்ட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். பாருங்கள், ஏன்னா சாதத்தில் வந்து நம்ம சால்ட்டு போட்டு தான் நம்ம சாதம் பண்ணியிருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது கூட நிலக்கடலை, கடலை கொட்டைன்னு சொல்லுவாங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது வந்து 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதையும் நம்ம கலந்து விடலாம். இந்த நிலக்கடலை வந்து நம்ம லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதை தோலை எடுத்து அதில் வச்சுருக்கோம். இப்போ அதில் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ லெமன் இது கூட நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமன், 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த சாதம் நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டாச்சு. இப்போ நம்ம இதை கலந்து விடலாம்.
பாருங்கள், ரொம்ப குயிக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு. சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது டிஃபன் பாக்ஸ் ரெசிபி. இப்போ நம்ம சாதம் வந்து வேக வச்சு நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டம்ளர் ரைஸ் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அந்த ரைஸை வந்து நம்ம இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரைஸை கலந்துக்கலாம். நல்லா கலந்து விடலாம். இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரம் செய்யலாம். ரைஸ் வச்சுட்டு மீதி மிக்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா குக்கர் விசில் எடுத்த உடனே சாதத்தை மிக்ஸ் பண்ணிடலாம். உடனே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரைஸ் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு பொரியல், இதுக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு பொரியல் செய்ய போகிறோம். அதுவும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு நம்ம கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சிருக்கோம். 2 விசில் தான் விட்டுருக்கோம் உருளைக்கிழங்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு நம்ம அந்த பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போ மஞ்சள் தூள், நம்ம வந்து மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது கூட மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். அந்த உருளைக்கிழங்கு தேவையான சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு போட்டுட்டு அப்படியே அந்த ஆயிலை நம்ம பரட்டி எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை நம்மளுக்கு. பாருங்கள், இதை நம்ம மிக்ஸ் பண்ணி பரட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பேன் வச்சுருக்கோம். இப்போ நம்ம நல்லெண்ணெய் தான் போட போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டுட்டு இப்போ நம்ம கடுகு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இல்லை பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது லைட்டாக பொரிஞ்ச உடனே இது கூட நம்ம பூண்டு பல் 10 நம்ம வந்து இடித்து வச்சுருக்கோம். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு வந்து சில பேருக்கு வந்து வாய் தொல்லை இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம இதில் பூண்டு நல்லா சேர்த்துக்கிறோம். 10 பல் பூண்டு இடிச்சிட்டு அப்படியே சேர்த்துருக்கோம். தோலோட தான் பூண்டை வந்து நம்ம ஃபுல்லாக உரிச்சு எடுக்கல, அந்த தோலோட அப்படியே இடிச்சிருக்கோம். இப்போது பெரிய வெங்காயம் கட் பண்ணது ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அது நம்ம இது கூட சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விடலாம். அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் காஷ்மீரி பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கலந்து விடலாம். நல்லா நம்ம அதை கொஞ்சம் கிளறி விடும்போது நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆயிரும். இப்போ இது நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த உருளைக்கிழங்கு மிக்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிம்மில் தான் வைக்கிறோம். ஒரு 2-3 மினிட்ஸ் நம்ம அப்படியே வச்சிடலாம். நல்லா கிளறி விட்டு வச்சுட்டு இப்போ சோம்பு வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு அதில் நம்ம சேர்த்துட்டு கொத்தமல்லி எல்லாம் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான லெமன் ரைஸ் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.